எதிர்கட்சித் தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் பஸ் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு கிட்டத்தட்ட மூணு மாசமா பஸ்ல தான் சுத்திட்டு இருக்காரு ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு நீங்க பாத்திருப்பீங்க தொலைக்காட்சியில் பாத்திருப்பீங்க அவர் ரோட்டில் நின்று பேசிட்டு இருக்கும்போது பொதுமக்கள் அந்த அவசர தேவைக்காக ஆம்புலன்ஸ்ல வந்தாங்க அந்த ஆம்புலன்ஸை நிப்பாட்டி அதை மிரட்டி அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நோட் பண்ணுங்க அந்த டிரைவரை கீழே இறக்குங்க இப்படி பல்வேறு இடத்தலைகள் பண்ணி ஒரு அவசர ஊர்தியை நிப்பாட்டின அதை விமர்சனம் பண்ண வீடியோக்கள் எல்லாம் வைரல் ஆச்சு பொதுமக்கள் அதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இப்படி பண்ணலாமா பேசுனாங்க எதிர்க்கட்சி தலைவர் விடுங்க ஒரு தலைவர் இப்படி பேசலாமா தலைவர் விடுங்க ஒரு மனிதா கொண்ட ஒரு மனுஷன் எப்படி பேசலாமா நான் அதற்காகத்தான் நேற்று முந்தினம் சொன்னேன் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே ஆம்புலன்ஸ் தொடர்ந்து நிப்பாட்டிட்டு இருந்தாங்க ரெண்டு மூணு இடத்துல ஆம்புலன்ஸ் அடிச்சு நொடுக்கப்பட்டாங்க ஆம்புலன்ஸ் இந்த வாகன ஓட்டிகள் அடிச்சாங்க அவங்க எல்லாம் புகார் கொடுத்திருக்கிறாங்க அதற்கு நான் பதில் சொன்னேன் எதிர்கட்சி தலைவர் அவர்களே அது அவசர தேவைக்காக போற வண்டி எந்த கட்சி தலைவர்கள் பேசும் போது பிரச்சாரத்தில் இருக்கும் போது பல்வேறு நிகழ்ச்சியில் இருக்கும் போதும் நடு ரோட்டில் கூட்டத்தை நடத்தீங்கன்னா வரத்தான் செய்யும் அவசரத்துக்காக நாங்கள்லாம் தலைவர் முக்கியமா பேச்சை நிப்பாட்டிட்டு அந்த ஆம்புலன்ஸுக்கு விட்டு நம்முடைய கழக தொடர்களை அதுக்கு வழி விட்டு அந்த ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் தான் தலைவர் பேசவே ஆரம்பிப்பாரு ஒரு தலைவர் தான் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கலாமா திரு எடப்பாடி பழனிசாமி நான் தான் சொன்ன தலைவர் எதிர்கட்சி தலைவர் அவர்களே இப்படி உங்களுடைய கட்சி இன்னைக்கு இருக்கு விரைவில் பாஜகவோட அறுவை சிகிச்சைனால நீங்க விரைவில் ஐசியூல நீங்க என்ன நான் உங்களை ஐசியூல நீங்க அனுமதிக்கப்படுவீங்க கடைசியில் உங்களை காப்பாற்றுற மருத்துவராகவும் எங்களுடைய தலைவர் தான் வருவார் பாருங்க அப்படின்னு தான் சொன்ன